நீ முதல்ல ஆர் எஸ் எஸ் ஆல் அனுப்பப்பட்டிருக்கிற ஏஜென்ட் என்கிற பேச்சு காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே உலா வருகிறது. நீ வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தொண்டர்களுடைய மனநிலைன்னு நீ சொல்ற. என்ன தெரியுமா சார், நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நல்லா கேளுங்க.
அதிக சீட்டுகள், ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, இது வந்து காங்கிரஸ் தொண்டனின் கோரிக்கை, காங்கிரஸ் கட்சியின் நலனுக்காக, எதிர்காலத்துக்காக.
அண்ணன் Selva Perunthagai மீது வைத்திருக்கிற குறி, அண்ணன் Selva Perunthagai தலைமை மீது அவர்கள் வைத்திருக்கிற குறி ஒண்ணு இல்ல சார். ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருக்கக்கூடாது என்று இந்த பூர்ஷ்வாக்கள் நினைக்கிறார்கள்.
குறிப்பிட்டிருக்கிறார். அவர் பார்க்க நடிகர்களுக்காக பார்க்க வரல, அவர் ஒரு தலைவர் ஆயிட்டார், தலைவர் அடிப்படையில பார்க்க வர்றாங்க அப்படின் போது அவர் அசைக்க முடியாத சக்தியாகி விட்டார் அப்படின்னு ஒரு என்ன சொல்றது, ஒரு துண்டக்கூடாம சொல்லாங்க இல்லையா, அந்த மாதிரி போட்டு வைக்கிறார் இல்லையா, எப்படி புரிஞ்சுக்கிறது?
உற்சாகமாக மக்கள் வராங்க அவங்களோட அவரோட இதுக்கு ரேலிக்கு. அது ஓட்டா மாறுமா மாறாதா அதெல்லாம் கூட ஒரு கேள்விகள் எழுப்பப்படுறது. வராங்க. ஆனால் ஏன்னா மக்களுக்கே தெரியுது, அங்கே வந்து அவர் அவர் வந்து பார்க்கறதுக்கு ஒரு நடிகராக வந்து பார்க்க வரல, இப்போ ஒரு அரசியல்வாதியாக தான் பார்க்க வராங்க. இப்போ அதுலேருந்து அவங்களோட எண்ணம் தெரியுது.
சேரும் சகதியுமான அந்த சாலையில் நடந்தே வந்து சந்தித்தாரே ராகுல் காந்தி, அவர் தலைவராக உருவெடுத்திருக்கிறாரா? இல்ல மக்கள் மடிந்து போனார்கள் என்று தெரிந்ததற்கு பிறகு ஒரு மாத காலம் எங்கே இருக்கிறார் என்று கூட தெரியாமல் பூட்டிய அறைக்குள்ளேயே இருந்தாரே அவர் தலைவராக உருவெடுத்துக்கிறார். நாங்க ராகுல் தலைவருங்கிறோம், நீங்க யார தலைவர்ன்றீங்க? இதை கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்லிட்டேன். ஆர் எஸ் எஸ் காரர்னு சொல்றாரு, அவர் ஆர் எஸ் எஸ் காரர்னு சொல்றேன், இது ஆர் எஸ் எஸ் குரல்ன்றார். நான் என்ன கேட்கிறேன், உங்களுக்கு ஏன் கோபம் வருது? இந்த பேச்சை முன்வைப்பது அமித்ஷா. நான்கு நாட்களுக்கு முன்பு அமித்ஷா வந்து கூட்டணி ஆட்சி என்று பேசிவிட்டு போகிறார். அதையே நீங்கள் இங்கே பேசுகிறீர்கள் என்று சொன்னால் திமுகவினுடைய அடிநாதம் என்ன என்று தெரியுமா உங்களுக்கு?
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை திராவிட வெற்றி கழகத்தின் முதன்மை செயலாளர் திரு Vallam Bhaseer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா தமிழ்நாட்டு அரசியல் உள்ள எலெக்ஷன் வந்த பிறகு வேறு விஷயங்கள் பேசும் பொருளாக இருக்கும். ஆனால் காங்கிரஸ் இப்ப எந்த அளவுக்கு வளர்ந்து விட்டது, தமிழ்நாட்டில் அது ஒரு பெரும் ஆக ஆக சிறந்த சக்தியாக மாறிவிட்டதா என்னன்னு தெரியல. ஆனா தலைவர்கள் குறிப்பாக praveen chakravarthy மேலிடம் கண்டித்தும் கூட திரும்ப பேசுகிறார், ஆட்சியில் பங்கு அதிக இடங்கள்ங்கிறார் இல்லையா? உண்மையிலேயே அவர் சொல்லக்கூடிய புள்ளி வரல எதுவும் காரணம் உண்மை இருக்கிறதா? முதற்கட்டமா நீங்க எப்படி பாக்குறீங்க?
காங்கிரஸ் பூஷ்வா மனநிலையிலிருந்து இன்னும் கீழே இறங்கி வரவில்லை என்பதை praveen chakravarthy போன்றவர்களுடைய குரல்கள் உணர்த்தி கொண்டே இருக்கின்றன. காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற வேண்டும் என்கிற நோக்கம் இவர்களுக்கு இல்லை. மாறாக காங்கிரஸ் கட்சி எப்படியாவது சட்டமன்ற பிரதிநிதித்துவத்தை இழந்து நிற்க வேண்டும் என்கிற ஒரு பெரும் தேடல் அவர்களிடத்திலே இருக்கிறது. நான் ஏன் இதை தேடல்னு சொன்னேன்னா, தொடர்ச்சியான வெற்றியை காங்கிரஸ் தமிழ்நாட்டில் பெறுகிறது என்பதை நீங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டப்பேரவை தேர்தலிலிருந்து கணக்கில் கொள்ள வேண்டும். இது எப்படி சாத்தியப்படுகிறது? நீங்க ஒரு காலத்துல ஆளுங்கட்சியாக இருந்தார்கள். எங்க ஒன்றியத்துல ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு மன்மோகன் சிங் தலைமையில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தபோது காங்கிரஸ் பெற்றிருந்த செல்வாக்கு என்பது வேறு. இங்க ஈவி கே எஸ் இளங்கோவன் போன்றவர்கள் எல்லாம் ஒன்றிய அமைச்சர்களாக இருந்தாங்க. ஜி கே வாசன் ஒன்றிய அமைச்சராக இருந்தார். இப்படியெல்லாம் ஒரு சூழல் இருந்தது. ஆனா இப்ப காங்கிரஸ் கட்சி ஒன்றியத்தில் எங்கே இருக்கிறது என்று தேடுகிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு. இந்த நிலையில தொடர் தோல்விகளை ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள்ல, மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்கள்ல காங்கிரஸ் கட்சி வெற்றியை எப்போதும் தக்க வைத்துக் கொள்கிற மாநிலங்களில் கூட அவர்களால் வெற்றி பெற முடியாத சூழலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒன்றிய அரசு அமைந்ததற்கு பிறகு நீங்க வந்து எதிர்கட்சி அந்தஸ்தையே பெற முடியாத நிலைமைக்கு காங்கிரஸ் கட்சி போனதை பார்த்தோம். ரெண்டாயிரத்தி பதினாலுலயும் எதிர்கட்சி அந்தஸ்து இல்லை, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் எதிர்கட்சி அந்தஸ்து இல்லை. ஆனா நான் ஏன் ரெண்டாயிரத்தி பதினால மென்ஷன் பண்ணாம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுன்னு மென்ஷன் பண்ணேன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல தமிழ்நாட்டிலுமே காங்கிரஸ் பிரதிநிதித்துவத்தை பெறல, திமுகவும் பெறல. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரே ஒரு இடத்துல அண்ணன் ஈவி கே எஸ் இளங்கோவன் மட்டும்தான் தோல்வி அடைஞ்சாரு. மீதி எல்லாரும் வெற்றி பெற்றாங்க. டாக்டர் செல்வகுமார், ஜோதிமணி, மரியாதைக்குரிய அண்ணன் திருநாவுக்கரசர் எல்லோரும் வெற்றி பெற்றார்கள். மாணிக்கம் தாகூர் உட்பட எல்லோரும் வெற்றி பெற்றார்கள். இதுல மாணிக்க தாகூருக்கு ஒரு பார்ட் இருக்கு, நான் அதுக்கு வர்றேன். அதுக்கு முன்பு இப்போ இந்த வெற்றியை தக்க வைக்கிற போது காங்கிரஸ் எதிர்கட்சி நிலையில இருந்ததான்னு கேட்டா இல்ல. இங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு போட்டி நடந்தது இல்லையா? அப்போ ஒய்எம்சிஏ திடல்ல ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வந்திருந்தார் புதுச்சேரி மாநிலத்தினுடைய முதலமைச்சர், காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவராக இருக்கிற நாராயணசாமி. அவர் கூட பேச முடியாத ஒரு செய்தியை பினராயி விஜயனை வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், அன்றைய எதிர்கட்சி தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பேசினார். என்ன பேசினாரு? எங்கள் பிரதமர் வேட்பாளர் ராகுல் காந்தி தான் பேசினார். அதுதான் முதல் குரல். காங்கிரஸ் எழுப்ப முடியாத குரல், காங்கிரஸில் எழுப்ப மறந்த குரல், இந்திய ஒன்றியம் பேச மறுத்த குரல், தமிழ்நாட்டிலிருந்து எழுந்த குரல். அப்போ நீங்க திமுக எந்த அளவுக்கு காங்கிரஸ் கட்சியை மதிக்குது, காங்கிரஸ் கட்சியினுடைய நலனில் அக்கறை கொண்டிருக்குங்கிறத பார்க்கணும். இப்ப நூறு விழுக்காடு வெற்றியை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பெற்றிருக்கிறீங்க. சட்டமன்றத்தில் குறிப்பிடத்தக்க பிரதிநிதித்துவத்தை பெற்றிருக்கிறீங்க. இதெல்லாம் எதன் பொருட்டு சாத்தியம்? திமுகவினுடைய கூட்டணி பொருட்டு சாத்தியம். இப்ப நீங்க திடீர்னு கூட்டணி ஆட்சின்னு பேச வேண்டிய கட்டாயம் எங்கிருந்து எழுது? விஜயை நம்பி போக வேண்டும் என்று praveen chakravarthy போன்றவர்கள் பேசுகிறார்கள் என்று சொன்னால், ராஜஸ்தான்ல ஏன் காங்கிரஸ் தோல்வியை தழுவுச்சுன்னு இப்பதான் தெரியுது. இவர்களால் வியூகங்களை வகுக்க தெரியாமல், யார் நட்பு சக்தி என்று தெரியாமல், யாரை நம்பி களத்துக்கு வர வேண்டும் என்று தெரியாமல், ஏதோ மனம் போன போக்கில் இவர்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் காங்கிரசின் மீது உண்மையான அக்கறை கொண்டவர்கள் அல்ல, மாறாக இவர்கள் காங்கிரஸை படுகொலியில் தள்ளுவதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்பதைத்தான் இவர்களுடைய பேச்சுக்களும் நடவடிக்கைகளும் உணர்த்தது. நான் என்ன கேட்க விரும்புறேன்னா, இங்க வந்து சோடங்கர்னு ஒரு மேலிட பொறுப்பாளரை நியமிச்சிட்டாங்க. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டிக்கு தலைவராக இருக்கிற மல்லிகார்ஜுன கார்கே, இன்னொன்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு தலைவராக இருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் செல்வ பெருந்தகை. இவர்கள் எல்லோரையும் தாண்டி பிரவீன் சக்கரவர்த்திக்கு இங்க என்ன ரோல் இருக்குன்னு கேட்கிறேன். நீங்க யாரு முதல்ல? நீங்கள் எப்படி போய் காங்கிரஸ் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ நபர் என்று சொல்லிக் கொண்டு விஜயை சந்திக்கிறீங்க?
ம்.
இதற்கு காங்கிரஸ் கட்சி முற்றுப்புள்ளி வைத்திருக்க வேண்டும் துவக்கத்திலேயே. ஆனால் முற்றுப்புள்ளி வைக்க தவறியதனுடைய விளைவு இது இந்த அளவுக்கு வந்து நிற்கிறது.
ம்.
ஆனாலும் பலமுறை அண்ணன் செல்வ பெருந்தகை சொல்லிவிட்டார், பலமுறை சோடங்கர் அவர்கள் சொல்லிவிட்டார். அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு அறிவாலயத்தின் வாசலுக்கு தான் போனார்களே தவிர பனையூர் பங்களாவுக்கு போகவில்லை, விஜயினுடைய அலுவலகத்துக்கு போகவில்லை. அப்ப நீங்க இதுல இருந்து என்ன புரிஞ்சு கொள்ளணும்னா, காங்கிரஸ் மேலிடம் ஒரு கணக்கு வைத்திருக்கிறது, அது திமுக கூட்டணி என்ற கணக்கு. ஆனால் அவற்றை தாண்டி திமுகவோடு கூட்டு வைத்து காங்கிரஸ் வென்றுவிடக் கூடாது என்கிற அந்த பண்ணையார்த்தனம் இருக்குல்ல, அது வந்து எதற்கு எதிரானதுன்னு நான் இன்னைக்கு உடைச்சு பேசணும்னு நினைக்கிறேன். அகில இந்திய தலைவராக இருக்கிற மல்லிகார்ஜுன கார்கே சமூக நீதியின் பால் அக்கறை கொண்டவர்.
ஓ.
அவர் யார் என்பது எல்லோருக்கும் தெரியும். அவர் ஒடுக்கப்பட்டவர்களினுடைய பிரதிநிதி. இங்கே இருக்கக்கூடிய அண்ணன் செல்வ பெருந்தகையை ஏற்க மறுப்பவர்கள் யார்? இந்த ஆண்ட மனப்பான்மையில் இருப்பவர்கள், பண்ணையார்த்தனத்தை செய்பவர்கள். இவர்கள் இங்கே அண்ணன் செல்வ பெருந்தகையினுடைய தலைமையில் ஒரு வெற்றி காங்கிரசுக்கு கிடைத்து விடக் கூடாது, அதை எப்படியாவது மடைமாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் மாணிக்கம் தாகூர் நேற்றைக்கு பேசுறாரு. மரியாதை கொடுத்து மரியாதை வாங்க வேண்டும் என்கிறார்.
ம்.
நீ நாடாளுமன்ற தேர்தலின் போது இதை சொல்லியிருப்பியா?
ம்.
நான் வந்து ரொம்ப கண்ணியமாக பேச வேண்டும்னு நான் நினைக்கிறேன். அது என்ன வார்த்தை? அது தனித்த வார்த்தை இல்லையா? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார்.
ம்.
அந்த கருத்துக்கு எதிர்கருத்து சொல்லுங்க. உங்களை ஆர் எஸ் எஸ் காரர் என்று சொல்கிறார், ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவின்படி பேசுகிறீர்கள் என்று சொன்ன நான் கூட இதை கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்லிட்டேன். ஆர் எஸ் எஸ் காரர்னு சொல்றார், அவர் ஆர் எஸ் எஸ் காரர்னு சொல்ற, இது ஆர் எஸ் எஸ் குரல்ன்றார். நான் என்ன கேட்கிறேன், உங்களுக்கு ஏன் கோபம் வருது? இந்த பேச்சை முன்வைப்பது அமித்ஷா.
ம்.
நான்கு நாட்களுக்கு முன்பு அமித்ஷா வந்து கூட்டணி ஆட்சி என்று பேசிவிட்டு போகிறார். அதையே நீங்கள் இங்கே பேசுகிறீர்கள் என்று சொன்னால் திமுகவினுடைய அடிநாதம் என்ன என்று தெரியுமா உங்களுக்கு? திமுக இல்லாமல் நீங்கள் விருதுநகரில் வெற்றி பெற்று விட்டீர்களா? மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியிலே கூட்டாட்சி. இது திமுக முன்வைத்த தத்துவம், அண்ணா முன்வைத்த தத்துவம். இந்த தத்துவத்தை தமிழ்நாடு ஏற்றுக்கொண்டது. திமுகவினர் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாடும் அதை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு மாநில சுயாட்சியின் பக்கம் நிற்கிறார்கள். நீங்க இங்க வந்து கூட்டணி ஆட்சின்னு பேச வேண்டிய அவசியம் எனக்கு. அதுக்கு ஒரு புள்ளி விவரத்தை சொல்றாரு மாணிக்கம் தாகூர். என்ன புள்ளி விவரம்னா, விஜய்க்கு ஆதரவாக ஆர் எஸ் எஸ் வடிவமைத்த ஒரு புள்ளி விவரத்தை பத்திரிகையாளர் எடுத்து சொல்ற.
ம்.
அப்ப நீங்க யாருன்றத மரியாதைக்குரிய அண்ணன் அப்துல்லா சொன்னது சரியா போச்சு இல்ல? கொண்டைய மறைக்கலையே நீங்க, நீங்களே அம்பலப்படுத்த போனீங்களே, நீங்களே பத்திரிகையாளர் சந்திப்புல அந்த ஆர் எஸ் எஸ் ஏற்பாட்டில் வெளிவந்த கருத்து கணிப்பை சொல்லி பேசுறீங்க. உண்மையிலேயே அந்த கருத்து கணிப்பு சரி என்று நம்புவாரே ஆனால் மூன்று முறை எப்படி இவர் நாடாளுமன்ற உறுப்பினரானார் என்ற கேள்வி எனக்கு எழுகிறது. இப்ப praveen chakravarthy என்பவர் ஒரு பூஷ்வா மனநிலையில் இருந்து கொண்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியை சிதைப்பதற்கான எல்லா வேலையும் செய்கிறார். அதற்கு கங்காணி வேலை செய்கிற நபராக மாணிக்கம் தாகூர் போன்றவர்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய செய்தி.
வெளிப்படுத்துறாரு. அவர் பார்க்க நடிகர்களுக்காக பார்க்க வரல, அவர் ஒரு தலைவர் ஆயிட்டார், தலைவர் அடிப்படையில பார்க்க வர்றாங்க அப்படின் போது அவர் அசைக்க முடியாத சக்தியாகி விட்டார் அப்படின்ற ஒரு என்ன சொல்றது, ஒரு துண்டக்கூடாம சொல்லாங்க இல்லையா, அந்த மாதிரி போட்டு வைக்கிறார் இல்லையா, எப்படி புரிஞ்சுக்கிறாரு?
இல்ல, அதாவது விஜயை தலைவராகிவிட்டார் என்று காங்கிரஸிலிருந்து ஒருவர் சொல்கிறார். இதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு நீங்க கேட்டீங்க. உண்மையிலேயே மனநலத்தில் ஒரு கோளாறு இருந்தாலே ஒழிய இப்படியெல்லாம் பேசுவதற்கு மனம் வராது. நீங்க சுதந்திரத்துக்காக பாடுபட்ட கட்சி, ஜவஹர்லால் நேருவை தலைவராக ஏற்றுக்கொண்ட கட்சி, பாபு ஜெகஜீவன் ராமனுடைய வழிகாட்டுதலில் நடந்த கட்சி, இந்திரா காந்தி அம்மையார் கையில் வைத்திருந்த கட்சி, இப்படி அந்த கட்சிக்கு ஒரு நெடிய பாரம்பரியம் இருக்கிறது. அந்த கட்சிக்கு ஒரு அரசியல் பண்பாடு நாகரீகம் இருக்கிறது. அந்த கட்சி இன்றைக்கு இந்த நிலைக்கு வந்து நிற்கிறதா என்று கேட்டால் உண்மையிலேயே இது அந்த கட்சிக்கு வந்த ஆகப்பெரிய கேள்வி என்று தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா இது காங்கிரஸ் கட்சியினுடைய கருத்தாகவே நான் எடுக்கிறேன். ஏன் நீங்க ஏன் இன்னும் முற்றுப்புள்ளி வைக்காம இருக்கீங்க? அதனால இது காங்கிரஸ் கட்சியினுடைய கருத்து தான். praveen chakravarthy என்கிற நபருக்கு என்ன கடிவாளத்தை நீங்க போடுறீங்க? எப்படி சார் விஜய் ஒரு தலைவராக உருவெடுத்துட்டார், அதனால நான் போய் அவரை பார்க்கிறேன்னு நீங்க சொல்ல முடியும்? அவர் இன்னமும் தலைவராகவில்லை என்பதுதான் தமிழ்நாட்டு மக்கள் வைக்கிற பொது கருத்து. அவர் தலைவராகி இருந்தால் இந்த நாட்டு மக்களை சந்திப்பதற்கு வீதிக்கு வந்திருப்பார். அவர் தலைவராகி இருந்தால் நாற்பத்தி ஓரு பேர் செத்து மடிந்த போது ஓடி ஒளிந்திருக்க மாட்டார். நான் கேட்கிறேன், கேரள நிலச்சரிவில் சிக்கிய அப்பாவி கேரள மக்களை சேரும் சகதியுமான அந்த சாலையில் நடந்தே வந்து சந்தித்தாரே ராகுல் காந்தி, அவர் தலைவராக உருவெடுத்திருக்கிறாரா? இல்ல மக்கள் மடிந்து போனார்கள் என்று தெரிந்ததற்கு பிறகு ஒரு மாத காலம் எங்கே இருக்கிறார் என்று கூட தெரியாமல் பூட்டிய அறைக்குள்ளேயே இருந்தாரே, அவர் தலைவராக உருவெடுத்துக்கிறார். நாங்க ராகுல் தலைவருங்கிறோம், நீங்க யார தலைவர்ன்றீங்க? இப்ப நான் காங்கிரஸ் அல்ல, நான் காங்கிரஸோடு ஒத்து போவன் அல்ல, எனக்கும் காங்கிரசுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. நான் காங்கிரஸை ஒருபோதும் ஆதரிக்க வேண்டும் என்கிற நிலையில் இருப்பவன் அல்ல. ஆனால் காங்கிரஸ் தேவைப்படுகிறது என்று நினைக்கிறேன். காங்கிரஸ் தான் அகில இந்திய அளவில் பாஜகவை எதிர்க்கிற ஒரே அமைப்பு என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது, வேறு வழி இல்லை என்று நான் சொல்கிறேன். ராகுல் ஒரு சமூக நீதி பயணத்தை மேற்கொள்கிறார் என்கிறேன். ராகுல் தான் இந்தியாவினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் என்று நான் சொல்கிறேன். காரணம், ராகுலை விட்டால் வேறு நாதி இல்லை என்கிற நிலைமை இப்போது சமூக நீதி களத்தில் ஏற்பட்டிருக்கிறது. அகில இந்தியாவில் ராகுலினுடைய முகம்தான் மோடிக்கு எதிரான முகமாக இருக்க முடியும். நான் இதை சொல்கிறேன். ஆனால் காங்கிரஸ் கட்சியில் இருந்து கொண்டு காங்கிரஸில் பதவி சுகத்தை அனுபவித்துவிட்டு காங்கிரஸ் கட்சியினுடைய எல்லா வளங்களையும் சுரண்டி தின்கக்கூடிய இந்த பூஷ்வாக்கள் என்ன சொல்கிறார்கள்னா, விஜய் தலைவர்னு சொல்றாங்க. இதை விட ஒரு மோசமான நிலைமை இந்த கட்சிக்கு வராதுன்றாங்க.
ஆக மோசமான நிலைக்கு அந்த கட்சி வந்திருக்கிறது என்று சொன்னால் praveen chakravarthy மீது உடனடியாக நடவடிக்கையை காங்கிரஸ் கட்சி முடுக்கிவிட வேண்டும். நீங்க அகில இந்திய தலைவரினுடைய கருத்துக்கு எதிராக பேசுகிறார். நான் கேட்கிறேன், பாஜகவில் இப்படி பேச முடியுமா? ஜே பி நட்டாவினுடைய கருத்துக்கு எதிராக, அமித்ஷாவினுடைய கருத்துக்கு எதிராக, இங்க இருக்கிற நயினார் நாகேந்திரனுடைய கருத்துக்கு எதிராக பேச முடியுமா? அவர்களிடத்தில் இருக்கிற கட்டுப்பாடு காங்கிரஸ் கட்சியில் இல்லாமல் போனது ஏன்? காங்கிரஸ் கட்சி தரிகட்டு ஓடுகிற தேரை போல ஓடிக்கொண்டிருக்கிறது. இது கடிவாளம் போட்டு நிறுத்தப்படவில்லை என்று சொன்னால் இன்னும் பல நூறு பேரை கொன்று குவிக்கிற நிலைக்கு அது போய்விடும். காங்கிரஸ் கட்சிக்கு இது நல்லதல்ல. அதுவும் தேர்தல் நெருங்குகிற காலத்தில் இது ஆக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும்.
விஜய் வந்து அண்டர்கிரவுண்ட்ல உண்மையை பேசுறாரா அப்படின்னு ஒரு ரெண்டு பேரும் சந்திச்சு பேசணும் உண்மைங்கிறது ஒரு கிட்டத்தட்ட உறுதியாகிறது. அப்ப அப்படி ஒரு டீலிங்கை வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்களாங்கிறதையும் நம்ம மறுக்க முடியாது, அதை கடந்து போக முடியாது இல்லையா? இன்னொன்னு தொண்டர்களோட மனநிலை இதுங்கிறாரு. அப்ப தொண்டர்கள் வந்து தமிழ்நாட்டுல அவர்கள் எண்ணிக்கை அதிகரித்து விட்டதா காங்கிரஸ்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
Praveen Chakravarthyக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன சார் தொடர்பு? Who is Praveen Chakravarthy? தமிழ்நாட்டில் இருக்கிற காங்கிரஸ் தொண்டனுடைய மனநிலை என்ன என்பதை இங்க இருக்கிற அண்ணன் திருநாவுக்கரசர் சொல்லட்டும், இங்க இருக்கிற அண்ணன் கே வி தங்கபாலு சொல்லட்டும், இங்க இருக்கிற அண்ணன் Selva Perunthagai சொல்லட்டும். நீ யாரியா? நீ தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில என்ன ரோல் பிளே பண்ணிருக்க? பொதுக்கூட்டம் பேசியிருக்கியா? வந்து காங்கிரஸ் கட்சி வளர்க்கிற வேலையை நீ செய்திருக்கியா? காங்கிரஸ் கட்சிக்காக மாவட்ட கமிட்டி கூட்டத்துக்கு போயிருக்கியா? காங்கிரஸ் ஊழியர் கூட்டத்தை நடத்தியிருக்கியா? காங்கிரஸ் தொண்டனை சந்திச்சிருக்கியா? நீ யாரு? நீ முதல்ல ஆர் எஸ் எஸ் ஆல் அனுப்பப்பட்டிருக்கிற ஏஜென்ட் என்கிற பேச்சு காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே உலா வருகிறது. நீ வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தொண்டர்களுடைய மனநிலைன்னு நீ சொல்ற. என்ன தெரியுமா சார், நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நல்லா கேளுங்க. நாடாளுமன்றத்துக்கு எவரெல்லாம் போட்டியிட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டார்களோ அவர்கள் தங்களுக்கு கீழ் சட்டமன்ற பிரதிநிதித்துவம் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இப்ப சட்டமன்றத்துக்கு யாரெல்லாம் போட்டி போடணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும் திமுக கூட்டணியில இடம்பெற்றாதான் வெற்றி பெற முடியும்னு. அதனாலதான் சட்டமன்ற கேண்டிடேட்ஸா யாரு வரப்போறாங்களோ அவங்க யாருமே இதை பத்தி பேசவே இல்லை. திமுக கூட்டணி தான் பேசுறாங்க, திமுக அரசு தான் பேசுறாங்க. அண்ணன் மாணிக்கம் தாகூர் இப்பதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல விருதுநகர்ல இருந்து விஜயகாந்த் மவன்கிட்ட தப்பி பிழைச்சு வந்தார். அவர் ஒன்னும் பெரிய மகா வெற்றியை பெற்று வரல, தப்பி பிழைத்து வந்தார். அவரு தப்பி பிழைத்து வந்துட்டு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் அவருக்கு வந்து ஒரு சுகபோக வாழ்வு எம்பியாக இருக்கு. அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால அவர் என்னன்னா இப்ப வந்து ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. என்ன சொல்லி கருத்தை முன்வைக்கிறாரு? நாங்க வந்து கூட்டணியில பங்கேற்க போறோம் ஆட்சி அதிகாரத்துலன்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறார் இல்லையா? இது இங்க இருக்கிற சட்டமன்ற பிரதிநிதித்துவம் பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினரை பாதிக்கும்னு அவருக்கு தெரியும். ஆனாலும் அது நடக்கணும்னு அவர் நினைக்கிறார். எவனும் எம்எல்ஏ ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. பச்சையா சொல்லணும்னா நீங்களாம் எதுக்கடா எம்எல்ஏ ஆகுறீங்கன்னு நினைக்கிறார். அதுதான் அவருக்கு இருக்கிற மனநிலை. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன் அண்ணன், நீங்க திமுக கூட்டணியில் போட்டியிட்ட போதே மேலூர் தொகுதியில் உங்களுடைய சொந்த மாமாவை வெற்றி பெற வைக்க முடியாமல் போன மாபெரும் தலைவர் நீங்க, மறந்துடக்கூடாது. அதிமுக வெற்றி பெறுவதற்கு காரணம் யாரு? இவருடைய சொந்த மாமா.
ம்.
அவர் போட்டியிட்டதால் தான் அங்க அதிமுக மேலூர்ல வெற்றி பெற்றது. இல்லை என்று சொன்னால் வெற்றி பெற்றிருக்க முடியுமா? உங்க மாமாவே ஜெயிக்க வைக்க முடியாத நபர் திமுக கூட்டணியில நீங்க. அப்ப யோசிச்சு பாருங்க என்ன நிலைமை காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைமைன்னு சொல்லி. அப்ப இதெல்லாம் தொண்டர்களுடைய கருத்தல்ல, காங்கிரஸில் இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் காரர்களுடைய கருத்து. நான் ஏன் ஆர் எஸ் எஸ் காரர்கள் சொல்றேன், இது ஏன் கருத்தா? நான் சொல்லல, ராகுல் காந்தி சொன்னார். ஏன் அகில இந்திய தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போனாரு ராகுல்? சொல்லுங்க. பொது மேடையில் விவாதிக்க தயாரா நீங்க? ஏன் சொன்னார் அவரு? அவர் சொன்னாரு, காங்கிரஸ் கட்சிக்குள் ஆர் எஸ் எஸ் ஊடுருவி விட்டதுன்னு சொன்னாரு. ஆர் எஸ் எஸ் ஊடுருவல் தான் இந்த மாணிக்கம் தாகூர், அதே போன்று இப்போது பேசிக் கொண்டிருக்கிற இந்த praveen chakravarthy போன்றவர்கள்.
ஓ. ஓகே, இது வந்து இப்போ விஜய் வந்து எதுக்கு ரோல் பண்ணலையான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. விஜய் வந்து சந்திச்சிருக்காங்க, பார்த்துட்டாங்க இல்லையா? அப்ப விஜயோட ரோல் என்னன்னு ஒரு கேள்வி வருதா இல்லையா?
விஜய்க்கெல்லாம் ஒண்ணும் ரோல் இல்லை சார். அதாவது காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய தலைமை என்ன முடிவு எடுக்குதோ அதான் காங்கிரஸ் கட்சியினுடைய முடிவு. அகில இந்திய தலைமை ரொம்ப தெள்ள தெளிவா திமுக கூட்டணியில இருக்கணுங்கிறதுல உறுதியா இருக்காங்க. இவர்களெல்லாம் குட்டையை குழப்பி கொண்டிருக்கிற நபர்கள். இது வந்து ஒரு எந்த வகையிலான அரசியல் இதுவும் மைலேஜையும் கொடுக்காது. பொலிட்டிக்கல் மைலேஜ்னு சொல்லப்படுகிற எந்த விதமான அட்வான்டேஜும் இதுல இல்ல. இன்னொன்னு, விஜய்க்கு என்ன ரோல் இருக்க போகுது? விஜய்க்கு என்ன தெரியும் காங்கிரஸ் கட்சியினுடைய ஆளாகலம் என்னன்னு தெரியுமா? காங்கிரஸ் கட்சி எப்படிப்பட்டதுன்னு தெரியுமா? காங்கிரஸ் கட்சியை வச்சு என்ன மாதிரியான வேலைகளை செய்ய முடியும்னு தெரியுமா? காங்கிரஸுக்கு இருக்கிற அந்த ஒன்றரை சதவீத வாக்கு வங்கி, இந்த பழைய காங்கிரஸ் கட்சியினர், பண்ணையார்கள், ஆக பெரிய முதலாளிகள், பஸ் அதிபர்கள், ஆலை அதிபர்கள், இவர்கள்லாம் காங்கிரஸ் கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க, கொஞ்சம் நிதி கொடுப்பாங்க. காங்கிரஸ் பேரால் அங்கங்க அவர்களிடத்துல வேலை செய்யக்கூடிய ஆட்களை வைத்து ஓட்டு போட வைப்பாங்க. இவ்வளவுதான். அந்த பக்கம் சோளிங்கர்ல ஒரு பெரிய பஸ் அதிபர் ஒருத்தர் இருக்காரு. இந்த பக்கம் இதுக்கு வந்தீங்கன்னா, கொங்கு பகுதிக்கு வந்தீங்கன்னா ரெண்டு மூணு ஆலை அதிபர்கள் இருக்காங்க. இங்க சென்னையில பெரிய பெரிய கட்டுமான நிறுவனங்களை கட்டி தருகிற பில்டர்ஸ் நாலு பேர் இருக்காங்க. இப்படிப்பட்ட கட்சி காங்கிரஸ் கட்சி. இந்த காங்கிரஸ் கட்சி களத்துல என்ன வேலை செய்யும்? விஜயினுடைய மூவ் என்னவாக இருக்கும்? நீங்க இதுவே ஒரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியா களத்துல நிற்கக்கூடிய தோழர்கள், நீங்க வாக்குப்பதிவு அன்று ஏதாவது ஒரு அசம்பாவிதமா அங்கே வந்து முந்தி நிற்கக்கூடிய தோழர்கள், பூத் ஏஜென்ட் வேலை செய்யக்கூடிய தோழர்கள், திமுக எல்லா நிலையிலும் பணியாற்றக்கூடிய கட்சி. காங்கிரஸுக்கு அப்படி ஒண்ணு இருக்கா? காங்கிரஸுக்கு பூத் ஏஜென்ட் இருக்கா? காங்கிரஸுக்கு வார்டு செயலாளர்கள் இருக்காங்களா? அது எல்லாமே தலைவர்களினுடைய கட்டமைப்பு. சிறுபான்மை பிரிவுக்கு தலைவர், தகவல் தொழில்நுட்ப பிரிவுக்கு தலைவர், ஊடக பிரிவுக்கு தலைவர், வர்த்தக பிரிவுக்கு தலைவர், மாநில தலைவர், மாநில செயலாளர், அகில இந்திய செயலாளர். இப்படி பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியில் தொண்டர்களே கிடையாது, எல்லாமும் தலைவர்கள்.
ம், ம்.
இது என்ன பெரிய நகர்வு இருக்க போது விஜய்க்கு? இந்த நகர்வை வைத்து நீங்க என்ன செய்ய போறீங்க? எனவே விஜய்க்கெல்லாம் ஒரு நகர்வும் இல்லை. இவர்கள் ஒரு குறுக்கு சால் ஓட்ட நினைக்கிறார்கள், காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்துவதற்கு நினைக்கிறார்கள். இது காங்கிரஸ் கட்சி மீது அவர்கள் வைத்திருக்கிற குறி அல்ல. அண்ணன் Selva Perunthagai மீது வைத்திருக்கிற குறி, அண்ணன் Selva Perunthagai தலைமை மீது அவர்கள் வைத்திருக்கிற குறி ஒன்னல்ல சார். ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருக்கக்கூடாது என்று இந்த பூர்ஷ்வாக்கள் நினைக்கிறார்கள், இந்த பண்ணையார்கள் நினைக்கிறார்கள், இந்த ஆலை அதிபர்கள் நினைக்கிறார்கள், இந்த முதலாளிகள் நினைக்கிறார்கள். இன்னும் சொல்கிறேன், அடர்த்தியான சாதி என்று சொல்லிக் கொள்கிறவர்கள் நினைக்கிறார்கள், ஆண்ட பரம்பரை என்று சொல்லுபவர்கள் நினைக்கிறார்கள். அதற்கு கிடைத்திருக்கிற கருவிதான் praveen chakravarthy போன்றவர்கள். அதில் வெளிப்பட்டிருக்கிற பூனைக்குட்டி தான் மாணிக்கம் தாகூர்.
இது வந்து வெறும் அரசியல் பகடைக்காய்கள் மட்டும் உருட்டப்படவில்லை, அதை தாண்டி சாதி உள்ளிட இருக்கிறதுங்க சொல்ற அதிர்ச்சியான தகவல் இருக்கிறது. அதையும் கூட மறுதலிக்க முடியாது என்ற எண்ணம் தான் இயல்பாக இருக்கிறது. ஆனாலும் கூட ராகுல் காந்தி இதை கவனிக்க வேண்டும். அதாவது இந்தியாவுக்கே ஒரு ரோல் மாடல் இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி எங்கே இருக்கிறது என்றால் தமிழ்நாட்டில் இருக்கிறது என்று பல்வேறு அரசியல் நிபுணர்கள் சொல்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் தாண்டி அவர்கள் எப்படி சிந்திக்கிறார்கள் என்று தெரியவில்லை. இருந்தாலும் மக்களின் பார்வைக்கு, குறிப்பாக பன்னாரம் கட்சியாக நீங்க சொல்லக்கூடிய அந்த காங்கிரஸ் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சொல்ல அரக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி.
நன்றி.